நண்பர்களே, நீங்க பெரும்பாக்கத்துல வீடு வாங்குறதுக்கு பார்த்துட்டு இருக்கலாம், அது ஐடி காரிடார்ல பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த video is a video issued in public interest. நீங்கள் ஏமாந்து எங்கேயாவது பணத்தை கட்டி ஏமாந்து விடக்கூடாது என்ற ஒரு நல்லெண்ணத்தில் வெளியிடப்படக்கூடிய ஒரு வீடியோ. முக்கியமாக பெரும்பாக்கத்தில் பிரிகேட் மார்கன் ஹைட்ஸ் அப்படிங்கிற ஒரு கட்டுமான ஒரு ப்ராஜெக்டுக்கு வந்து சுற்றுச்சூழல் அனுமதியும் அதே போல அவர்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான் அப்ரூவல் வாங்கியதும் சட்டவிரோதமாக வாங்கியுள்ளார்கள். அது ஏன்னா சட்டவிரோதமாக அப்படிங்கிறது நான் எதை எதை வச்சு சொல்றேன்னா, அந்த அனுமதியே சட்டவிரோதமானது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை Arappor இயக்கத்துல நாங்கள் வெளியிட்டிருந்தோம். நீங்க பார்த்திருப்பீங்க, அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி நம்ம இதை வெளியிட்டிருக்கிறோம். இதற்கான டீட்டெயில்ஸை நீங்க பார்க்கலாம். ஏனென்றால் இது வந்து பள்ளிக்கரணையுடைய அந்த ராம்சார் சதுப்பு நிலமாக ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஹெக்டேர் அரசாங்கம் அறிவித்து அது ராம்சார் தளத்திலும் இருக்கிறது. அந்த ராம்சார் வெப்சைட்ல கூட நீங்க போய் பார்க்கலாம். இந்த பிரிகேட் மார்கன் ஹைட்ஸ் கட்டக்கூடிய அந்த கட்டுமானமானது அந்த ராம்சாருடைய எல்லைக்குள் வருகிறது அப்படிங்கிறத நாம ஆதாரபூர்வமாக வெளிக்கொண்டு வந்து சொல்லியிருக்கிறோம். சமீபத்துல உயர்நீதிமன்றமும் இதில் எந்த விதமான கட்டுமானமும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு இடைக்கால தடை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இது வந்து பையர்ஸ்க்கு சம்டைம் தெரியலாம், தெரியாம இருக்கலாம். நம் நீங்க வந்து ரியல் எஸ்டேட் பார்த்துட்டு இருக்கிறவங்க மேபி இந்த மாதிரி சோஷியல் இஷ்யூஸ் ஆர் இந்த மாதிரி இஷ்யூஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மாட்டீங்க. பட் உங்க எல்லாரும் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரிகேட் மார்கன் ஹைட்ஸோடைய அட்ஜசன்ட் லேண்டு ஐநூத்தி முப்பத்தி நான்கு பார் நான்கு பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், ரிசர்வ் ஃபாரஸ்ட் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். இந்த பிரிகேட் மார்கன் ஹைட்ஸ் ப்ராஜெக்ட் வரக்கூடிய இடமானது ஒரு காலத்துல பெரும்பாக்கம் ரிசர்வ் ஃபாரஸ்டாக இருந்து பல்வேறு சட்டவிரோத வழிகளில் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல பட்டா வந்து அவர்களுக்கு கொடுத்திருப்பார்கள். ஆனால் இது அனைத்தும் ராம்சார் நிலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றே. ஸோ அன்று முதல் எந்த விதமான கட்டுமான அனுமதியும் இதற்கு கொடுக்க முடியாது, ஒரு எக்காலஜிக்கல் கேரக்டரை மாற்ற முடியாது என்பது ராம்சாரின் விதி. அதே போல நம்ம ஊர்ல, நம்ம இந்தியால wetland conservation and management rules படி ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு பள்ளிக்கரணை சதுப்பு நில ராம்சார் பகுதியில் எந்த விதமான கட்டுமான அனுமதியும் கொடுக்கக்கூடாது. ஆனால் அதை மீறி சிஎம்டிஏ துறையும் சுற்றுச்சூழல் துறையும் இந்த மாதிரி சட்டவிரோதமாக கொடுத்திருக்கிறாங்க. இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் முறைகேடும் நடந்திருப்பதாக நாம அந்த விஷயங்களை வெளிக்கொண்டு வந்திருந்தோம். அதனால நீங்க ஒருவேளை இந்த ரியல் எஸ்டேட்ல நான் பார்த்துட்டு இருக்கிறேன், நான் ஒரு வீடு வாங்கணும், அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா, நீங்க இது போன்ற ஒன்று வந்து ராம்சார் நிலத்தில் இருக்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த ராம்சார் நிலத்தில் இருக்கக்கூடிய நிலங்களுக்கு நீங்கள் வந்து அவர்களே யாராவது விற்றால் கூட இல்லை இது அது ராம்சாருடைய எல்லையா இல்லையா என்பதெல்லாம் பார்த்து விட்டு வாங்குவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால ஏன்னா ஒன்ஸ் நீங்க பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பணத்தை திரும்ப வாங்குறதோ இல்லை இந்த மாதிரி செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், ஒரு சில இடங்கள்லாம் அந்த காசா கிராண்ட் ஒன்று தாழம்பூர்லலாம் மிகப்பெரிய அளவுல மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம். ஸோ அதனால நீங்கள் இதில் தெளிவாக மக்கள் வந்து இந்த இந்த இடைக்கால தடையை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கோர்ட் கொடுத்துருக்குறாங்க, இது ஒரு ராம்சார் பகுதி அப்படிங்கிறத உணர்ந்து நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நன்றி, வணக்கம்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.